சங்கை மிக்கவர்களே மனித வாழ்க்கையில் முதல் விஷயம் எந்த ஒரு நெருக்கடி நிலைகளுக்கும் நாம் அகப்படாமல் நமது வாழ்க்கை போய் கொண்டிருக்கான் நாம் தொழிலை தேடி போனால் அங்க நெருக்கடியில் சிக்கிடக்கூடாது விசாவுக்கு போற நெருக்கடியாகிடக்கூடாது பாஸ்போர்ட் நெருக்கடியில் சிக்கிடக்கூடாது வாழ்க்கை தொடரில் எந்த ஒன்றிலும் நெருக்கடி நிலைக்கு நான் ஆளாக்கப்படக்கூடாது அப்பதான் நம்ம வாழ முடியும் நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டுட்டோம்னா வாழ முடியாது வேறு சிந்தனைகள் பிறக்காது எங்கு போனாலும் சுத்தி சுத்தி சிந்தனைகள் இதிலிருந்து எப்படி விடு விடுதலை பெறது யாராவது வீட்டில் ஒருத்தர் நெருக்கடியில் ஆளாயிட்டா அவர் மட்டுமா அவர் குடும்பம் பூரா நிம்மதி குலைந்து போகிறது நெருக்கடியிலிருந்து இருந்து விடுவிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை எப்போதுமே நெருக்கடியில் சிக்கிவிடாத ஒரு வாழ்க்கை ஏற்கனவே நெருக்கடி நிலையில் ஆளானவர்களை வெளியே எடுக்கிற ஒரு வாழ்க்கை அந்த வாழ்க்கை போதுதான் நிம்மதி பெறுகிறான் வாழ்க்கையின் எல்லா இடத்திலும் அவன் துறைகளிலே கவனம் செலுத்த முடியும் குடும்பத்தில் ஈடுபாடு கொள்ள முடியும் ஏன் வணக்கத்தில் கூட நிம்மதியோடு இருக்க முடியும் நெருக்கடி இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும் நெருக்கடி இல்லாத சூழ்நிலைகள் அமைய வேண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பமும் நம்மை நெருக்கடியில் கொண்டு விடக்கூடாது இது மிக முக்கியம் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதை நசீபாக்கி தருவானாக எங்கே கிடைக்கும் எப்போது கிடைக்கும் எதனால் கிடைக்கும் அதையும் நான் இங்கே சேர்த்தே சொல்வேன் நீங்கள் வாழ்க்கையில் எடுக்க வேண்டும் நெருக்கடியிலிருந்து நான் விடுவிக்கப்பட வேண்டும் நான் போகிற எந்த ஒன்றும் எனக்கு நெருக்கடியை கொடுக்க கூடாது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அதுல போய் சிக்கல்ல மாட்டிக்கொள்ள கூடாது அதே போல கல்வி சார்ந்து சிக்கல்ல போய் மாட்டக்கூடாது வாழ்வை தேடுகிற இடத்தில் சிக்கலில் நெருக்கடி இழக்கப்பட்டு விடக்கூடாது நான் போற பாதைகள் எல்லாம் நெருக்கடி நிலை நீக்கப்பட்ட பாதையாக இருக்க வேண்டும் அங்கேதான் நான் தொழிலில் என் வாழ்வில் வாழ்வாதாரத்தில் என்னுடைய எதிர்காலத்தில் நான் சரியாக நிமிர்ந்து வெற்றி பெற முடிகிறது அந்த நெருக்கடி நிலை வருகிற அந்த வழியை அடைக்க வேண்டும் அதற்கான தீர்வை அல்லாஹ் சொல்வான் நெருக்கடி இல்லாத வாழ்க்கை எந்த ஒன்னிலுமே விடக்கூடாது அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தொகை செய்வானா தீர்வு ஒண்ணுதான் ஒத்தகுல்லா ஓய் அள்ளி முக்குமுல்லா நீங்கள் அல்லாவின் அச்சம் உள்ளவர்களாக அவன் கட்டளையை எடுத்துக் கொள்ளுங்கள் அவன் தடுத்ததை விட்டு விடுங்கள் நல்ல ஞாபகம் வைக்கணும் நான் சொந்த வார்த்தையை பேசவில்லை அல் குரானில் நின்று பேசுகிறேன் அல்லாஹ் சொன்னான் நீ என் அச்சம் உள்ளவனாக வாழு என் அச்சம் என்றால் நான் சொன்னதை எடுத்து நடக்கணும் நான் தடுத்ததை விட்டு ஒதுங்கிறனும் எடுத்துக்க பாருங்க எத்தனை அல்லாவின் கட்டளை எடுத்தோம் எத்தனை அவன் தடுத்ததை விட்டோம் அவன் தடுத்ததிலெல்லாம் இன்றைக்கு ஆசை வருகிறது அவன் எதை செய்யக்கூடாது இந்த நிற்கிறது மனிதர்கள் மோதி கொண்டிருக்கிறார்கள் எதையெல்லாம் தடுத்தான் வேண்டாம் என்றான் வட்டி வேண்டாம் என்றான் ஊழல் வேண்டாம் என்றான் லஞ்சம் எல்லாம் இன்றைக்கு தலை விதித்தாடுகிறது ஏமாற்றாதே என்றான் அல்லாவும் ரசூலும் ஏமாற்றும் கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறார்கள் செய்யாதாரிகள் மோசடிகளை மோசடி செய்தவர்கள் நிறைந்து போகிறார்கள் காசு என்பது அதை உண்டாக்குதல் என்பது பல பேர்களை குருடர்களாக ஆக்குகிறது சத்தியத்தை பார்க்க முடியாத குருடர்களாக நான் சொல்வேன் காசு தேவை சம்பாத்தியம் தேவை பணம் வர வேண்டும் ஆனால் குருடர்களாக மாறிவிடாதீர்கள் ஹராமான வழியில் வர வேண்டாம் என்கிறேன் உழைப்போம் நேர்மையாக சம்பாதிப்போம் ஹலாலாக அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதித்தால் நம்ம சந்ததி அதை வச்சு வாழவே மாட்டார்கள் அது தப்பான வழியில் வந்த பணம் அடுத்த தலைமுறைகளில் அது நிம்மதியை கொடுக்காது இவர் மௌத்தும் நல்லதாக அமையாது இத்தனை இருந்தும் எத்தனை பேர் புரிந்தோம் அல்லா சொன்ன வார்த்தையை சொல்வேன் தக்குள்ளாக்குமுல்லா நீங்கள் அவன் ஏவியதை எடுங்கள் அவன் தடுத்ததை விடுங்கள் அவன் ஏவியதை எடுக்க வேண்டும் அவன் தடுத்ததை விட்டு ஒதுங்கணும் அவன் தடுத்தது பூரா செய்துட்டு வாழ்க்கை எப்பவுமே பிரச்சனையா இருக்குது எதுல போனாலும் தொலுங்குறது இல்ல தொட்ட இடமெல்லாம் சோதனையா போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க தான் காரணம் அல்ல அல்ல காரணம் அவன் தடுத்ததில் நீங்கள் நிற்கிறீர்களா என்று பரிசீலனை செய்து பாருங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு முறை சுயபரீட்சை செய்யுங்கள் ஏன் என் வாழ்க்கையில நெருக்கடி ஏன் வருது ஏதோ அல்லாவின் கட்டளை விட்டு இருக்கிறேன் இல்லை அவன் தடுத்ததை செய்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சிந்தித்தால் வெளியில வந்துருவீங்க நெருக்கடி போயிடும் அந்த ஒன்னை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வீடு பூரா சிக்கலான வாழ்க்கை வாழ்க்கையில் எப்போதும் இல்லாது ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியுமா இல்லையா அந்த ஒன்றை எடுப்போம் வாழ்வோம் அல்லா தோஃபிக் செய்வானாக